என்ன இந்த அபசகுனம்? அந்த தரித்திரம் பிடிச்ச வௌவால் பறக்கிறதும் மேல விழறதும் இதெல்லாம் எதுக்கோ? எந்த காத்து கருப்பு சேட்டையோ எல்லாம் விலகி போகணும். நீங்க நல்லா இருக்கணும்.
நீங்க இருங்க, நான் போய் ஊத்திட்டு வரேன்.
ஜாக்கிரதை.
தேவி, ஒரு நல்ல ஆக்ஷன் சினிமாக்கு பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். சீக்கிரமா போலாம்.
வேண்டாம், நான் இங்கதான் இருக்கணும். என்னை கட்டாயப்படுத்தாதீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லை.
மச்சினர் ஆசையா கூப்பிட்டா போக வேண்டியதுதானே? நீங்க என்னங்க சும்மா இருக்கும்போது எல்லார்கிட்டயும் கத்துவீங்க. இப்ப பேசலாம்ல?
ஆ டேய், இந்தாடா புது கார்கி. இன்னைக்கு ராத்திரி நீ சினிமா பார்த்தே தீரணும். பார்த்துட்டு சும்மா இருக்காம ரெண்டு பேரும் உங்க வாழ்க்கைய பத்தி கலந்து பேசிக்கணும். பேசிட்டு சும்மா இருக்காம காலங்காத்தால என்கிட்ட வந்து சொல்லணும். ஓகே? நாளைக்கு காலையில நைன் ஃபார்ட்டி ஃபைவ் உங்க மேரேஜ் பத்தி நான் டிசிஷன் எடுக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? கமான், பாட்டிமா காத்துட்டு இருப்பாங்க. Let's go.
Hitler sir order கொடுத்தா இனி எந்த மாற்றமும் இல்ல. நான் கார்ல உட்கார்ந்திருக்கேன், வந்துரு.
ஆந்த அலறுத அர்த்த ராத்திரில தூக்கத்தை கெடுக்குத. எங்க அது? என்கிட்ட எல்லாம் வச்சுக்காத, போ போங்கன்ற. போ சொல்ற போ. நான் சொல்ற போ நீ. இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என்கிட்ட வச்சுக்காதனியா.
நெல்லு, எனக்கு இப்பதான் எல்லாம் புரியுது. என் மேல உனக்கு விருப்பம் இல்லை. உன் மனசுல ஏதோ குழப்பம் இருக்கு, கவலையா இருக்கிற, பயப்படுற, யாருக்கும் ஏதோ ஆயிட்டது மாதிரி கலவரமா இருக்கிற. ஏன் இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லு? இந்த நடுராத்திரி வேலையில இந்த மழையில எங்க போயிட்டு வர? உன் மேல சந்தேகப்பட்டு நான் உன்னை துப்பறியறதுக்காக கேட்கிறேன், நீ தப்பா நினைக்காத. ஒரு சிநேகிதனா உனக்கு ஏதாவது உதவி செய்யலான்னு தான் கேட்கிறேன். இப்ப இப்பவாவது பொய் சொல்லாம உண்மையை சொல்லு.
விஜய், மனசார சொல்றேன், உண்மைய சொல்றேன். இந்த பிறவியில நான் அன்பு செலுத்துறது, எனக்கு இஷ்டமானவரா மதிக்கிறது, மனப்பூர்வமா விரும்புறது உன் ஒருத்தரை தான்.
குங்குமப்பூவின் கூட்டம் போல் குளிர்ந்தாயோ குமாரி, மாதவமேனியும் தாழை போல் மலர்ந்தாயோ ஒய்யாரி. என் மனது உன்னை மன்றாட மென்னகை அருளியே, என் வெம்மை தீரும் இவ்வேளை பூவே பூவே நீ வந்தாய்.
நெஞ்சம் கொஞ்சிட பிரேமையில் நெகிழ்ந்தாள் மெல்ல இவள்தான். சிற்றடை சந்தன யாழின தீண்டாதா விரல்தான்.
நீ வரணும் சேரும் முன்னே நீ யௌவன மடமானே, நீ அள்ளிச் செல்ல கையோடு தொகை உயிர் நீதானே.
குங்குமப்பூவின் கூட்டம் போல் குளிர்ந்தாயோ குமாரி.
சிற்றடை சந்தன யாழென தீண்டாதா விரல்தான்.
பின்னும் கொண்டாடும் மேகமும் நேர் வரும் பெண்முகம் கண்டாடும்.
இந்த தாமரை மொட்டுக்கு எப்பவும் முன்னிரு கை தொடத்தேன் வாசம்.
ஓய் ஹம்சானந்தி மீது ஆதி தாளம் என பொருந்திடும் என் பாசம்.
என் எண்ணங்கள் பொங்கிட ஏக்கங்கள் தீர்ந்திட சேர்ந்திடும் என் பந்தம்.
மணமிகும் மருதாணி அப்பிடும் விரலாலே
வருடிடம் எதுவாக வழிந்திடும் மதுவாக.
உயிரே உயிரே இந்நாள் நன்னாளே வந்தாய் பூ பந்தாக.
மதுரம் மதுரம் காதல் தடாகம் மலர் நான் வாழ.
குங்குமப்பூவின் கூட்டம் போல் குளிர்ந்தாய் ஓ குமாரி.
சிற்றடை சந்தன யாழென தீண்டாதா விரல்தான். ஆசையாக நீயும் அள்ளி போட்டுக் கொள்ள வந்ததே தாம்பூலம்.
ஆணி முத்துக்கள் மெல்ல புன்னகை சிந்திட மன்னவன் கையெள்ளும்.
என் நெஞ்சம் மெல்ல துள்ள மாறன் தெருவிலும் தாக்குவே என் நேரம்.
அது ஒவ்வொரு போதும் வஞ்சியின் மனசுக்குள் செய்தது ஓர் மாயம்.
நினைத்தால் எழும் மோகம் இளமையில் அடங்காதா?
பொன்மான் கொடி மேனி தொட தொட மயங்காதா?
மதுவோ எதுவோ புனல் போல் பூமேலே பொங்கும் ஆனந்தம்தான்.
நீதான் நான் தான் காதல் ஆறாக நீந்தும் நாளே.
நெஞ்சமும் கொஞ்சிட பிரேமையில் நெகிழ்ந்தாள் மெல்ல இவள்தான்.
குங்குமப்பூவின் கூட்டம் போல் குளிர்ந்தாயோ குமாரி.
என் வெம்மை தீரும் இவ்வேளை பூவே பூவே நீ வந்தா.
தேவி, நோ தேவி, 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 ஒரு பயங்கரமான கனவு.
விஜய், என்னாச்சு? கனவா?
நீ ஏதோ பள்ளத்துல விழுந்த மாதிரியும் என்னை விட்டு விலகி போயிட்ட மாதிரியும் ஒரு பயங்கரமான கனவு.
ஒவ்வொரு நேரம் நமக்கு விளங்காதது, நம்ம அறிவுக்கு எட்டாதது கனவா வரும்னு சொல்லுவாங்க. அத கனவுன்னு சொல்லி மறந்து போறத காட்டிலும் எப்போ நினைவு வச்சுக்கிறது மேலானது.